Hello friends, welcome back to Master Plan TNPSC. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அலுவலக உதவியாளர் பணிக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றிய தகவல் தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த ஜாப் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து அறிவிக்கை வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து விருதுநகர் மாவட்டம் இராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது OA அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து 3 காலி பணியிடங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஜென்ரல் கேட்டகிரி, அதாவது பொது பிரிவினருக்கு வந்து ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முன்னுரிமை பெற்றவங்களுக்கு வந்து முதன்மையாக வந்து முன்னுரிமை அளிப்பாங்க. சரிங்களா? ரெண்டாவது வந்து ஆதி திராவிடர், இவங்களுக்கு வந்து அருந்ததியினர், பெண் மற்றும் ஆதரவற்ற விதவைக்கு வந்து முன்னுரிமை அளிக்கிறாங்க. மூன்றாவது வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இதுலேயும் வந்து ஒரு வேகன்சி. ஸோ இதில் வந்து முன்னுரிமை பெற்றவங்க வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? இந்த OA ஜாபுக்கு வந்து ஊதியம் அப்படின்னு பார்த்தா 15,700 வந்து பேசிக் பே வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். செகண்ட் ஒன் வந்து மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக வயது வரம்பு பாருங்க. பொது பிரிவினருக்கு வந்து 32 வயது, பிற்படுத்தப்பட்டோருக்கு 34, மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 34, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வந்து 37 வயது மற்றும் ஆதரவற்ற விதவைக்கும் 37 வயது தான். சரிங்களா? அடுத்ததாக 2 கேட்டகிரியில் வந்துட்டு வயது வரம்பு சலுகை வந்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மாற்றுத்திறனாளிக்கு வந்து 10 வயது வரை வந்து வயது வரம்பு சலுகை வந்து கொடுக்குறாங்க. செகண்ட் வந்து முன்னாள் இராணுவத்தினருக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது பேரண்ட்ஸ் வந்து இராணுவத்தில் வேலை பார்த்துருந்தா அவங்களுக்கு வந்து வயது வரம்பு சலுகை வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து டீட்டெயிலை வந்து படித்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த டீட்டெயிலை வந்து கொடுக்குறேன். ஸோ அது இல்லாமல் வெப்சைட் லிங்க்கும் கொடுக்குறேன். அடுத்ததாக விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட செராக்ஸ் காப்பி இருக்கு இல்லையா, நம்மளோட சான்றிதழ்களோட செராக்ஸ் காப்பியில் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் வந்து போட்டிருக்கணும். சரிங்களா? இதில் வந்து அசல் சான்றாவணங்கள், அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எதையுமே வந்து நம்ம வந்து அனுப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்ததாக செகண்ட் ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 31/10, அதாவது அக்டோபர் 31க்குள்ளே நம்மளோட சான்றாவணங்கள் வந்து அங்கே வந்து போயிருக்கணும். நம்ம வந்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நேர்லேயோ இல்லை தபால் மூலமோ அனுப்பிச்சிருக்கணும். ஓகேவா? அடுத்ததாக மூன்றாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் தகுதியற்ற கல்வி, வயது, இன சுழற்சி இந்த விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நான்காவது, முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய சான்றிதழுடன், அதாவது அஞ்சல் உரையில போட்டு அந்த மேலே வந்து அந்த எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு எழுதிட்டு 25 ரூபாய் ஸ்டாம்ப் போட்டி தான் அனுப்ப சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அடுத்ததாக நேர்காணலுக்கு வரும் விண்ணப்பதாரர்களுக்கு பயணப்படி, அதாவது அமௌண்ட் எதுவுமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அரசு விதிகளின்படி இன சுழற்சி முறைப்படி பின்பற்றி தான் வந்து இந்த ஜாப் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து முன்னுரிமைக்கான சான்று, அதாவது விதவையோ இல்லை வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தாலோ அவங்க வந்து சர்டிஃபிகேட்டை வந்து நம்ம வந்து சான்றை வந்து அனுப்பியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, செராக்ஸ் காப்பியை. சரிங்களா? அடுத்ததாக உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களோட கால் லெட்டர் வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கால் லெட்டர் வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனே உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது வந்து இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுறதுக்கான உங்கள் ஃபார்மெட்டு. ஸோ இதில் வந்து உங்களோட பேர் மேலே வந்து ஃபோட்டோ ஒட்டிருங்க. அடுத்து தந்தை அல்லது பாதுகாவலர் பேர், அடுத்து நீங்கள் ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கணும். அடுத்து பிறந்த தேதி, அடுத்து உங்களோட அட்ரஸ், அப்புறம் ஃபோன் நம்பர், அப்புறம் வந்துட்டு ஆதார் நம்பர், நெக்ஸ்ட்டு வந்துட்டு கல்வி தகுதி, அடுத்து வந்து ஜாதி உட்பிரிவு, அடுத்து வந்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஐடி கார்டோட நம்பரு. இது இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து உங்களோட முன்னுரிமை விவரம் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணி விடுங்க. அடுத்து நாள் இடத்தை போட்டுட்டு உங்களோட கையொப்பத்தை போட்டு நீங்கள் வந்து 31ஆம் தேதிக்குள்ளே ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விட்ருங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.